இந்த வருஷ தீபாவளி செலிப்ரேஷனில் நாடு முழுவதும் நடந்த பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ரெகுலராக பார்க்குறவங்க யாராவது இருக்கீங்கன்னா, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஹைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு வீடியோ வந்து வியூ போகுது. தென் வந்து இதுதான் வந்து என்னோடய தீபாவளி ட்ரெஸ். தீபாவளி ட்ரெஸ் நல்லா இருக்கா அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கம்பி மத்தாப்பில் ஃபயர் ஆகிற நெருப்போட அளவு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக சுடுதண்ணி கொதிக்கிறதுக்கு தேவையான வெப்பத்தை விட 15 மடங்கு அதிகமாக. ஸோ நம்ம எதையுமே கம்பி மத்தாப்பு தானே அப்படின்னு சொல்லி சீப்பாக வெடித்து நம்ம கையை பல பேர் வந்து சுட்டிருப்போம். நானும் வந்து சுட்டிருக்கேன். ஸோ எதையுமே நம்ம வந்து சீப்பாக எடுத்துக்கக்கூடாது. வருஷ வருஷம் வெடி விபத்து கண்டிப்பாக ஏற்பட்டு அதால் ஒரு சிலர் வந்து உயிரிழப்பும் ஏற்படுது. அந்த வகையில் திருவள்ளூரில் நாட்டு வெடி வெடித்து அந்த வீட்டில் இருந்த 4 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஸோ வெடியை எல்லாருமே வெடிச்சிட்டு கார்த்திகைக்கு வைக்கிறோம், அடுத்த வருஷத்துக்கு வைக்கிறோம்னு சொல்லி யாருமே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. இந்த வருஷம் வெடி வாங்கியிருந்தீங்கன்னா நாளைக்கு கூட லீவு தான், வெடிச்சு முடிச்சிருங்க. நாளைக்கும் வெடிக்க முடியலன்னா அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக வந்து வெடிச்சு முடிச்சிருங்க. வீட்டில் என்றைக்குமே வந்து பட்டாசெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப முட்டாள்தனம். அதிகமான வெடி வெடித்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நியூஸை தான் வந்து இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த சாதனை கின்னஸ் ரெக்கார்டு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா பிலிப்பைன்ஸில் வந்து நடந்திருக்கு. ஒரே இடத்துல அதிக எண்ணிக்கையில் பட்டாசு வெடிச்சிருக்காங்க. 2016 இந்த கின்னஸ் ரெக்கார்டு வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. மொத்தம் 8,10,904 பட்டாசுகள் வெடிச்சது தான் வந்து கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டாக இருக்குது. நம்ம இந்தியாவிலேருந்து அப்ளை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம தான் வந்து லீடில் இருந்திருப்போம். ஸோ இங்கே யாரும் வந்து அப்ளை பண்ணலை போல். எப்போவுமே காற்று மாசு அப்படின்னா நமக்கு டெல்லி தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இன்றைக்கி அந்த லிஸ்ட்டில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஊர்களும் வந்து சேர்ந்துருக்கு. அரும்பாக்கம், கோவை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவான காற்று மாசு ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து இந்த லிஸ்ட்டில் வராதது வந்து தஞ்சாவூர் தாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து காற்று மாசு அதிகமாக தான் இருந்துச்சு. ஒரே புகை மூட்டமாக இருந்தது. மேகமூட்டமாக இருக்குன்னு சொல்கிறது வேறு, புகை மூட்டமாக இருக்குன்னு சொல்கிறது வேறு. எவ்வளோ ஒஸ்ட்டுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதை கூட நான் எடுத்து ஷார்ட்ஸாக எடுத்து போட்டிருக்கேன். ஸோ எங்கள் ஊருமே அப்படி தான் இருந்துச்சு. வெளியில் போய் மூச்சு விடவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்து சொல்ல போகிற நியூஸ் தாங்க ஒரு சூப்பரான நியூஸு. தீபாவளி அப்படிங்கிற பேரில் நம்ம இந்தியாவில் 2 கிராமங்கள் இருக்காங்க. ஒன்று ஆந்திர மாநிலத்தில் இருக்குங்களா, ஆந்திர மாநிலத்தில் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் இருக்குங்களா. மற்றொன்று வந்து பஞ்சாபில் ஜலந்தர் மாவட்டத்தில் இருக்குங்களா. எவ்வளோ சூப்பரில் ஊர் பேர் தீபாவளி, அழகாக இருக்குது பேர். ஓகே, நானும் இன்றைக்கி தான் வந்து இந்த நியூஸ் வந்து கேள்விப்படுறேன். பட்டாசு தொழிலாளர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஷனல் நேம் இருக்குது. அதுதான் வந்து ஃபைரோ டெக்னீஷியன். இந்த ஃபைரோ டெக்னீஷியன்ஸ் நிறைஞ்சிருக்கிற ஒரு தலைநகரம் அப்படின்னா சிவகாசி தான். இது மட்டும் இல்லைங்க, பிரிட்டனில் இதுக்குன்னு ஒரு அரச பதவியே இருக்குதான். அதுக்கு வந்து பேர் பார்த்தீங்கன்னா ஃபயர் மாஸ்டர் ஆஃப் இங்கிலாண்டுங்களாம். இந்த திரைப்பிரபலங்களாக இருக்கட்டும், இல்லை அரசியல் பிரபலங்களாக இருக்கட்டும், ஒரு தீபாவளி பொங்கல் அப்படின்னா ஏழை மக்களோட போயிட்டு கொண்டாடுவாங்க, இல்லை வீட்லேயே கொண்டாடுவாங்க. ஆனால் நம்ம ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டெல்லியிலேயே ரொம்ப பழமையான பேக்கரிக்கு போயிட்டு அவர் கையாலேயே சில ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணி இந்த தீபாவளியை வித்தியாசமாக கொண்டாடியிருக்காரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீ விபத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். தீப்பெட்டி குடோனில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இது எப்படி உருவாச்சு அப்படின்னா, பக்கத்தில் பட்டாசு வெடிக்கும் போது அதுலேருந்து வர்ற சின்ன ஒரு ஃபயர்னால இந்த தீப்பெட்டி குடோனில் தீ விபத்து வந்து ஏற்பட்டுருச்சான். எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். எப்போவுமே நெருப்புனாலே பயம்தான். தமிழக அரசு வந்து ஒரு ரூல்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னா மக்கள் வந்து முக்கால்வாசி 99% வந்து அதை ஃபாலோ பண்ணிடுவாங்க. கொஞ்சம் கூட ஃபாலோ பண்ணாத, அதாவது 1% மக்கள் கூட ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்னா இந்த தீபாவளி டைமிங் தான். ஆனால் இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து சுற்றுச்சூழலை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து காப்பாற்றலாம். ஸோ நாம தான் வந்து அப்கமிங்கில் நம்ம அரசு கொண்டு வர்ற டைமிங்கில் பட்டாசு வெடித்து நம்ம சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களில் அதிகமாக வந்து ஒரு நெகட்டிவ் விமர்சனங்கள் கொடுக்கப்பட்டது அப்படின்னா டியூட் படம் தான். ஓகே, ஒரு நம்ம தமிழ் கல்ச்சுரலே இல்லை அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து விமர்சனம் நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் கொடுத்துருந்தாங்க. என்னதான் வந்து விமர்சனம் பண்ணாலும் 45 கோடியை வந்து இந்த டியூட் படம் வந்து வசூலிச்சிருச்சான். அடுத்தது 26 லட்சம் விளக்குகள் வந்து இந்த தீபாவளிக்காக ஏற்றப்பட்டிருக்கு. அது கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டாகவும் ஆயிருக்கு. இது எங்கே நடந்தது அப்படின்னா அயோத்தியில தாங்க நடந்திருக்கு. வாழ்த்துக்கள். காற்று மாசு அப்படின்னாலே நமக்கு வந்து டெல்லி தான் ஞாபகத்துக்கு வரும். குறிப்பாக வந்து இந்த தீபாவளிவெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா காற்று மாசால இந்த டெல்லியே வந்து திணறிடும். அந்த வகையில் இது பழைய வருஷ வருஷம் நடக்கிற ஒரு நியூஸ் தான் அப்படின்னாலும் எனக்கு டெல்லி மக்களை நினச்சி ரொம்ப பாவமாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற குழந்தைகள், வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பறவைகளுக்காக பட்டாசே வந்து வெடிக்காத கிராம மக்கள் பற்றி தான் வந்து நான் சொல்ல போகிறேன். தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வந்து வெடிக்கிறத தவிர்த்துடுறாங்களாம். அது எங்கே அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேர்த்தங்கல் கிராம மக்கள் தான் வந்து இந்த பட்டாசு வெடிக்கிறத தவிர்த்துடுறாங்க. ஏன்னா இங்கே பறவைகள் சரணாலயம் இருக்குது, வெளிநாட்டு பறவைகள்லாம் நிறைய வந்து இங்கே இருக்குது. ஸோ அவங்க வந்து 10 வருஷத்துக்கு மேலாக இந்த கட்டுப்பாடு வந்து அவங்க வந்து ரூல்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ வாழ்த்துக்கள் மக்கள். நாள் கிழமையில கண்டிப்பாக வந்து நம்ம எல்லைச்சாமிகளுக்கு நம்ம வந்து நன்றி தெரிவிக்கணும். எல்லைச்சாமின்னு சொல்கிறது வேற யாரையும் இல்லை, நம்ம நாட்டை பாதுகாக்கிற இந்திய இராணுவ வீரர்கள். அவங்களுக்கு நாளும் கிடையாது, கிழமையும் கிடையாது, லீவும் கிடையாது. ஸோ அவங்க அந்த எல்லையில் நின்று அவங்க பாதுகாக்கிற தொட்டு தான் நாம் இங்கே நிம்மதியாக வந்து தீபாவளி செலிப்ரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்க ஃபேமிலியெல்லாம் அவங்கள எவ்வளோ மிஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் அங்கே அந்த எல்லையோரம் இருக்கிற இராணுவ வீரர்கள் வந்து நினச்சி தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஜெய்ஹிந்த். அடுத்தது தீபாவளிக்காக பட்டாசு விற்பனை எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னா சுமார் 7000 கோடி ரூபாய்க்கு பட்டாசு விற்பனை நடந்திருக்காங்க. ஸோ இதை வந்து சிவகாசியில் இருக்கிற வணிகர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை விட அதிகமாக கூட நடந்திருக்கலாம். ஸோ 7000 கோடிங்கிறது தான் கணக்கு காட்டப்பட்டிருக்கு. அடுத்தது நம் நாட்டு பிரதமர் மோடி ஐயா இந்த தீபாவளி பண்டிகையில் ஒரு கோரிக்கை வந்து விடுத்திருக்காரு. மக்கள் வந்து இந்திய பொருட்களை தான் வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உறுதி செய்யணும்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்திருக்காரு. ஸோ மக்கள் இதை கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு இதை செயல்படுத்தினாங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற தொழில்கள்லாம் இன்னும் பலபடி முன்னேறும். அடுத்தது திண்டுக்கல் மேம்பாலத்தில் அங்கே வர்ற வர்றவங்க போகிறவங்க எல்லாரையும் வழிமறித்து தீபாவளி விஷஸ் வந்து அங்கே இருக்கிற இளைஞர்கள் வந்து ஒன் செட் ஆஃப் குரூப் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு வகையில் அடாவடி தான். ஸோ யூஸ்வலாக நியூ இயருக்கு தான் வந்து இந்த அட்ராசிட்டிஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ தீபாவளிக்கும் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க போல். எதுவாக இருந்தாலும் அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சா எப்படி இருந்தாலும் குடிச்சிருப்பாங்க. இந்த வருஷம் கின்னஸ் சாதனைகள் படைச்சாலும் கடலூர் அருகே கோதண்டராமபுரங்கிற ஒரு ஊரில் 1,00,000 பட்டாசுகளை வெடித்து மக்கள் வந்து உற்சாகமாக கொண்டாடி இருக்காங்க. 10,000 வாழை பட்டாசுகள்லாம் வந்து ரொம்ப நீளமாக இணைச்சி தொடர்ச்சியாக வந்து வெடிச்சிருக்காங்க. ஸோ ஓகே, எனிவே எப்படினாலும் என்ஜாய் பண்ணி சூப்பராக வந்து தீபாவளியை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது INS Vikrant போர்க்கப்பலில் வந்து மோடி வந்து இந்த தீபாவளியை வந்து வீரர்களோட கொண்டாடி இருக்காரு. ஸோ அவருக்குன்னு வந்து ஃபேமிலிஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அவர் வந்து வருஷம் வருஷம் நான் பார்த்தது வரைக்கும் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னா அவர் மேக்ஸிமம் வந்து இந்திய இராணுவ வீரர்களோட கொண்டாடுறது தான் வந்து வழக்கமாக வச்சுருக்காரு. இது உண்மையா இல்லை என்னோட கண் பார்வைக்கு தான் அப்படி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது தீபாவளி பண்டிகை வந்துருச்சு அப்படின்னாலே கோயிலுக்கு போகிறது, அங்கே இருக்கிற யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யானை விலங்குகள்லாம் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து பூஜை பண்ணுறோமோ அதே அளவுக்கு நம்ம பட்டாசெல்லாம் வெடித்து இன்றைக்கி ஒரு நாள் இந்த நாய்ங்க பூனைங்கெல்லாம் பாவம் அலண்டு ஏதோ ஒரு சந்து பந்தில் இன்னைக்கு வந்து ஒளிஞ்சிட்ருக்குங்க. இந்த நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் யானை தெய்வானை கிட்ட தீபாவளிக்காக பொதுமக்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அடுத்த ஒரு நியூஸை பாருங்கள். கடற்கரையில் பட்டாசை வெடித்து கொண்டாடி இருக்காங்களாம். பாவம் அவங்க அங்கே வெடிக்கிற பட்டாசு கழிவுலாம் வந்து திரும்ப கடலுக்குள்ளார தான் போகும். அந்த மருந்தெல்லாம் அங்கே அதில் இருக்கிற மீன்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பாதிக்கப்படும். ஸோ எனிவே எப்படினாலும் வந்து பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து குறைச்சிக்கணும். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் வரணும் அப்படின்னா பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு ஆல் கொடுத்துக்கோங்க. ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் எதுனாலும் உங்களோட கருத்துக்கள் வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ரெகுலராக பார்க்குறவங்க எனக்கு லைக் மட்டும் போடுறதோட விடாமல் ஹைப்பும் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் ஹைப் போட்டால் தான் வந்து வீடியோவே வியூ போகுது. ஸோ கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.